தமிழகத்தில் நிலவக்கூடிய அரசியல் சூழல் குறித்து நம்மோடு பேசுவதற்காக மக்களவை துணை சபாநாயகர் Thambi Durai அவர்கள் இருக்கிறார்கள். அவரோடு பேசுவோம். சார், அங்கு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் திடீரென ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். TTV Dhinakaran Sasikala வினுடைய தலையீடு இல்லாமல் ஆட்சியையும் கட்சியையும் நடத்துவதற்கு குழு அமைக்கப்பட்டு அவ்வாறே செயல்படும் TTV Dhinakaran ஒருபோதும் இனி தலையிட மாட்டார் கட்சி விஷயத்தில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுல உங்களுடைய கருத்து ஆலோசனைகளும் இருந்ததா?
நீங்கள் கேட்ட கேள்வி பலமுறை இது நம்ம விவாதிக்கப்பட்ட ஒரு கேள்வியாகும். தமிழ்நாடை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இயக்கத்தை வழிநடத்தி 1,50,00,000 தொண்டர்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஒரு நல்லாட்சியும் தந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த ஆட்சியை காப்பாற்றுவதும் இயக்கத்தை காப்பாற்றுவதும் இப்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் கையிலே இருக்கிறது. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் கஷ்டப்பட்டு வந்த இயக்கத்தை அவர்கள் என்னென்ன கனவு கண்டார்களோ, என்னென்ன செயல் திட்டங்கள் வடிவித்து கொடுத்தார்களோ அவற்றையெல்லாம் செய்வது இன்றைய அமைச்சரவையும் கழக நிர்வாகிகளும் ஆவார்கள். இந்த சூழ்நிலையில் இப்பொழுது மற்றவர்கள் தலையீடு இருக்கிறது இருக்கக்கூடாது என்ற கேள்வி வரும்பொழுது, முதலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட நிர்வாகிகள் அனைவரும் பல்வேறு பொறுப்பில் இவர்கள் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்பதுதான் கழக தொண்டர்களின் ஆசையும் தமிழ்நாட்டு மக்களும் எண்ணமாகும். அதன் அடிப்படையில் ஒற்றுமை காண்பதற்காக இப்பொழுது இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை நடைபெறுகிற அமைச்சரவையும் இங்கு இருந்து பிரிந்து சென்று முன்னாள் முதலமைச்சராக இருக்கின்ற OPS அவர்களும் சேர்ந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய எண்ணம். அதை நிறைவேற்றுவதற்காக பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு முயற்சிகள் எடுத்து வரப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் நேற்று மூத்த அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற ஒன்று சேர்ந்து தொண்டர்களுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கும் வகையில், தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கும் வகையில் செயல்பட வேண்டும் என்ற முறையில் முடிவெடுத்து தினகரன் போன்றவர்கள் இதில் தலையிடக்கூடாது என்ற ஒரு கருத்தை வைத்தார்கள். அது தொண்டர்களுடைய எண்ணம், மக்களுடைய எண்ணம், அதை செயல்படுத்துவதுதான் எல்லோருடைய கடமையாக இருக்கிறது.
அது மட்டுமல்லாமல் ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இயக்கம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய தலைமையிலே செயல்படும் பொழுது பல்வேறு சோதனைகளை புரட்சித் தலைவர் சந்தித்தார்கள். அந்த நேரத்தில் தினகரன் போன்றவர்கள் எல்லாம் சிறந்த முறையில் பணியாற்றியிருக்கிறார்கள். அந்த குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் அம்மா அவர்களுக்கு சோதனை காலம் வந்த அவர்களும் துயரங்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். சின்னம்மா அவர்கள் கூட 33 ஆண்டுகளாக புரட்சித் தலைவி அம்மா பணியாற்றியிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் எல்லாம் இந்த இயக்கத்திற்காகவும் இந்த ஆட்சியோடு பணியாற்றியவர்கள் தான். ஆகவே அவர்களை ஒதுக்கி விடுவது என்பது ஒரு கருத்து ஒரு பக்கம் இருந்தாலும், அதே நேரத்தில் அவர்களும் இந்த ஆட்சி வருவதற்காகவும் கட்சி வளம் பெறுவதற்காகவும் பாடுபட்டவர்கள். அப்படி பாடுபட்டவர்கள் புரட்சி தலைமை அம்மா விட்ட இயக்கமும் ஆட்சியும் இருக்க வேண்டும் என்று அவர்கள் நம்புவார்கள் என்று எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அதன் அடிப்படையில் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி தொடர்ந்து நடைபெறவும் அவர் சகாப்தம் தொடரவும் தொண்டர்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப, பொதுமக்களுடைய தமிழக பொதுமக்களின் எண்ணத்துக்கு ஏற்ப அவர்கள் அரசியலிலும் பிறகு ஆட்சியிலும் தலையிடாமல் இருப்பது நல்லது என்பது எல்லோருடைய வேண்டுகோள். ஆகவே ஆட்சி தொடரவும் அம்மாவுடைய சகாப்தம் தொடரவிடவும் அவர்களுக்கும் அந்த ஆசை இருக்கிறது. ஆகவே மக்களுடைய உணர்வை உணர்ந்து தொண்டர்களுடைய உணர்வை உணர்ந்து அவர்கள் விலகியிருப்பார்கள் என்று எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது.
சார், இப்போ டிடிவி தினகரனும் VK Sasikala வும் கட்சிக்காண்டி பல்வேறு வகையில் உழைச்சிருக்காங்க. TTV Dhinakaran ஐ முழுமையாக நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திடீரென அவர் வேணான்னு சொல்லி ஒதுக்குறதும், அது அவர் ஏற்றுக்கிட்டு தான் ஒதுங்கியே இருக்கிறேன் அப்படின்றது சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இது அவருடைய டிராமான்ற மாதிரி சொல்கிறாங்களே, அது உண்மைதான்?
நாடகம்னு சொல்லக்கூடாது. ஏனென்றால் புரட்சி தலைவி அம்மாவன் மறைந்த பிறகு யார் தலைமையேற்று நடத்துவது என்று கேள்வி வந்த நேரத்தில் கழகத்தின் ஒற்றுமையாக இருப்பதற்காக அம்மாவுடன் பணியாற்றிய பல சோதனைகள் பணியாற்றிய சின்னம்மா அவர்கள் பணியாற்ற வேண்டும் என்று எல்லோரும் கோரிக்கை வைத்தோம். அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் நிலைமைகள் இப்போ மாறி இருக்குது. மக்களுடைய உணர்வு வேறு விதமாக இருக்கிறது. அதே நேரத்தில் தொண்டர்களுடைய எண்ணங்களும் எல்லோரும் ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட்டு நல்லாட்சி நடத்த வேண்டும், அம்மா விட்ட பணியை தொடர வேண்டும், அம்மாவுடைய எண்ணங்கள் ஈடேற வேண்டும், அவர் கண்ட கனவுகளெல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்ற அந்த உணர்வு இருக்கிற நேரத்தில் தொண்டர்களும் புரட்சி தலைவி அம்மாவுடைய செயல்பாடு ஆட்சியினை செயல்படுத்த மற்றவர்கள் தலையீடு இருக்கக்கூடாது, குறிப்பாக தினகரன் போன்றவர்கள் தலையிடக்கூடாது என்று ஒரு உணர்வு இருக்கும் பொழுது அதற்கு மதிப்பளிக்கும் வகையில் தான் இப்பொழுது இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறதை ஒழிய இது ஒரு நாடகம் என்பதோ அல்ல கிடையாது. ஆரம்பத்திலிருந்தே ஒரு கருத்து வேறுபாடு இருந்து உண்மைதான். அந்த கருத்து வேறு போக்குவதற்காக பல கட்டங்களை நாங்கள் எல்லாம் முயற்சி எடுத்தோம். இந்த முயற்சியின் காரணமாக நேற்று இரவு திரு உயர் திரு மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இல்லத்திலே இந்த விவாதித்து அமைச்சர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் எடுத்த முடிவுதான். ஆகவே இது மக்களுடைய உணர்வுக்கு ஏற்பட செயல்படும் பொழுது அனைவரும் ஒத்துழைத்து அதுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
சார், இறுதியாக ஒரு கேள்வி சார். அதிமுகவிலிருந்து O Panneerselvam பிரிந்து சென்றதுக்கு பிறகாக ஒரு தர்ம யுத்தம் என்ற பெயரில் ஒரு இரண்டு கோரிக்கைகளை முன்வைக்கிறார். ஒன்று, இந்த VK Sasikala வும் TTV Dhinakaran உம் இந்த குடும்ப ஆட்சியும் இருக்கக்கூடாது அதிமுகவில், அது யாருமே விரும்பலை அப்படின்றாரு. ரெண்டாவது, மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதாவுடைய மரணத்துல நீதி விசாரணை வேணும் அப்படின்னு சொல்றாங்க. நேற்று அவர் பேட்டி கொடுக்கும்போது முதல் வெற்றி எங்களுக்கு கிடைத்து விட்டது, தர்ம யுத்தத்துல முதல் வெற்றியை நாங்கள் அடைஞ்சிட்டோம், இரண்டாவது வெற்றியை நாங்கள் விரைவில் அடைவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒன்று, நீங்க இரண்டு பேரும் ஒன்றிணைந்த பிறகு அந்த ஜெயலலிதாவுடைய மரணத்தில் நீதி விசாரணை கோரி நீங்களும் அவரோடு சேர்ந்து இணைந்திருப்பீங்களா?
இல்லை, வெற்றி தோல்வி என்பது இதில் கிடையாது. ஏனென்றால் எல்லோரும் ஒவ்வொரு கட்டத்திலும் இதே குடும்பத்தினுடன் தொடர்பு கொண்டு செயல்பற்றியவர்கள் தான். அதை நாம் மறுக்க முடியாது. ஆனால் மக்களோட உணர்வு இருக்கும் பொழுது அந்த உணர்வு புரிந்து இப்போ நாங்கள் செயல்படுகிறோம். தொண்டர்களோட உணர்வுகளை புரிந்து செயல்படுகிறோம். அத்தகைய வகையில் தான் நாங்கள் ஒன்று சேர வேண்டும் என்ற அந்த கருத்தோடு செயல்பட முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அவர் பிரிந்து சென்று விட்டார் என்று சொல்ல முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒன்றுதான். நான் அடிக்கடி சொல்லுவது பிளவு என்பது கிடையாது. கருத்து வேறுபாடுகள் இருப்பது வாடிக்கை. அந்த கருத்து வேறுபாடு களைவதற்காகத்தான் இப்பொழுது ஒன்று சேர்ந்து அனைவரும் ஒன்றுபட்டு அம்மாவனுடைய திட்டங்களையும் அம்மாவுடைய கனவு நிறைவேற்ற வேண்டும். என்ன நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன், அதாவது 1,50,00,000 தொண்டன் என்ன விரும்புகிறார்களோ அதை செயல்படுத்துவது நமது கடமை. தமிழக மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்களோ அவற்றை நாம் நிறைவேற்றுவது நம்முடைய கடமை. தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் தமிழ் ஒன்று சேர்த்து தமிழ் உணர்வையும் நாம் வளர்த்து தமிழ்நாட்டை ஒரு சிறந்த மாநிலமாக, இந்தியாவிலே சிறந்த மாநிலம் என்ன புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கனவு கண்டார்களோ அதை செயல்படுத்துவது நம்ம கடமை. அந்த கடமையில் நாம் வழுவாமல் என்னதான் மற்ற குறைபாடுகள் இருந்தாலும் கலைந்து ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். அதுதான் எங்களுடைய குறிக்கோள்.
நீதி விசாரணை வேண்டாம் தான் சொல்லுவீங்களா சார் நீங்க?
எங்க நீதி விசாரணை வேணும் வேணான்றது பிறகு அவங்களும் பேசி முடிவெடுக்க போகிறாங்க. நீதி விசாரணை பற்றி முன்ன கூட தினகரனோட சொன்னார், சிபிஐ வரட்டும் எனக்கு ஒன்றும் ஆட்சேபனைன்னு சொல்லியிருக்கார். ஆகவே அதை பற்றி கேள்வி வரல. இப்போ எல்லாம் உட்காந்து பேசி அதை செய்யும்போது அதை முடிவு எடுப்பாங்க. என்னென்ன செய்யணுன்றது முடிவு அப்போ தான் செய்ய முடியுமே தவிர நான் ஏதோ தனிப்பட்ட முறையில் நான் ஒன்றும் எதுவும் கருத்து சொல்ல முடியாது.
சமூக வலைதளங்களை இன்னொன்று சொல்றாங்க சார், அதாவது நீங்க தான் பொதுச் செயலாளராக ஆக போறீங்க, அதுக்கான முயற்சியில் நீங்க ஈடுபடுறதா ஒரு தகவல் வருது. அதுக்கு உங்களுடைய
இது வந்து இந்த மாதிரி கதைங்களை விடுறதுல தான் பிரச்சனை வர்றது. நான் என்றைக்காவது பொதுச் செயலாளர் வரேன் நான் சொல்லி நீங்களாக சொல்லிவிட்டு நீங்கள் சொல்ல சமூக வலைதளம்னு சொல்கிறீங்களா தவிர ஏதாவது நான் அதுக்கு முயற்சி செஞ்சுருக்கிறேன்னா, அது மாதிரி ஆசைப்பட்டிருக்கிறேன்னா, ஆக இது வந்து இப்போ இல்லை, முதல்ல முதல்ல புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இறந்த நேரத்தில் இதுதான் ஆரம்பித்தாங்க. Thambi Durai வந்து பொதுச் செயலாளருக்கு ஆசைப்படுகிறார், அவர் Sasikala அவர்களும் சின்னம்மா அவர்களிடம் மோதி அவரை ஓவர்டேக் பண்ண பார்க்குறாரு. இப்படியெல்லாம் ஒரு கதையை விட்டாங்க. நான் எந்த காலத்துல அது மாதிரி செஞ்சதும் கிடையாது, எனக்கு அந்த மாதிரி ஆசையும் கிடையாது. எனக்கு நான் ஒரு சாதாரண தொண்டை தான் விரும்புகிறேன். புரட்சி தலைமை அம்மா என்னை கனவு கண்டார்கள், நிறைவேற்றுவது தான் என் தொண்டனுடைய கடமை. ஆகவே எனக்கு எந்த பதவியோ மற்றவர்களோ ஆசைப்படுறவரும் கிடையாது என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பிரதமரை சந்திக்கிறதுக்கான நேரம் எதுவும் கேட்டிருக்காங்க?
எனக்கு தெரியாதுங்க.